Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து konda kadalai, meal maker இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நான் இன்றைக்கி வந்து மசால் வடை பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மசால் வடை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு கருப்பு konda kadalai எடுத்துகிட்டு நான் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் நமக்கு இது வந்து நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா நமக்கு அரைப்பட்டு வரும். இதை வந்து நான் அரைச்சிக்க போகிறேன். அதனால் நல்லா அரைப்பட்டு வரும். ஒரு 8 ஹவர்ஸ் வரைக்கும் நான் வந்து இதை நல்லா ஊற வச்சுக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு நான் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறோம். இதையும் நான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். அதனால் இதையும் நம்ம வந்து ஊற வச்சிடுவோம். இப்போ இந்த மீல் மேக்கரில் நான் வந்து கொதிக்கிற வெந்நீர் எடுத்துட்டு அதை விட்டுட்டு நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். நமக்கு சீக்கிரம் ஊறி வந்துடும். ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா ஊற வச்சிடுவோம். இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீர் விட்டுருக்கேன். இது நல்லா ஊறி வரட்டும், பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். அந்த சூட்லேயே நமக்கு நல்லா நமக்கு ஊறி வந்துடும். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா நான் வந்து கை வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கிறேன். இதே போல் நான் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு, இதில் உள்ள தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா நான் வந்து புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நான் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து மீல் மேக்கர் எல்லாத்தையுமே நல்லா புழிஞ்சிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அரைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் காரத்துக்கு நாலே நாலு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக ஒரு 5-6 பூண்டு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூட நம்ம வந்து konda kadalai ஊற வச்சதை தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி தேவைப்பட்டால் நம்ம விட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி விடாமல் நல்லா நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா கொர கொரப்பாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரப்பாக நான் வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். நமக்கு முக்கியமாக மிளகா வத்தல், அப்புறம் நம்ம போட்டிருக்கிற சோம்பு, பூண்டு அதெல்லாம் நமக்கு நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி நீங்கள் வந்து சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பவுலுக்கு மாற்றியாச்சு. அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் அதே மாதிரி தான் தண்ணி விடாமல் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து தட்டி தான் நம்ம போட போகிறோம், மசால் வடையாக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால தண்ணி ரொம்ப அதிகமாக இல்லாமல் நமக்கு கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்துக்கு இருக்கணுங்கிறனால நான் தண்ணி விடாமல் நான் அரைச்சிக்கிறேன். பல்ஸ் மோடில் வச்சுட்டு 1 2 நான் வந்து திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து மீல் மேக்கரும் நான் வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து ரெண்டே ரெண்டு திருப்பு தான் திருப்பியிருக்கேன். விட்டு விட்டு நான் வந்து திருப்பும் போதே நமக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக உதிரி உதிரியாக நமக்கு அரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து மாற்றிடுவோம். இந்த மசால் வடைக்கு நம்ம சேர்க்க போகிற ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் பெருசாக நான் எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக எடுத்துகிட்டு அதையும் நான் வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை. இது எல்லாமே நம்ம போட்டு செய்யும் போது தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற மாவில் நான் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் வந்து வெங்காயம் எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்து இப்போ நம்ம போட்டிருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து உதுத்து விட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ரொம்ப அழுத்தி பிசையாமல் இந்த மாதிரி நம்ம வந்து உதுத்து விட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து உதுத்தி நல்லா கிளறி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பயிறு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாமே நமக்கு கிடச்சிடும். அதோடு நம்ம வந்து மீல் மேக்கரும் போட்டிருக்கிறதுனால நல்ல கிறிஸ்பாகவும் அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விடாமல் அரைச்சோம்னா தான் நமக்கு வந்து கையில் நல்லா தட்டிட்டு போட்டோன்னா நமக்கு உதிராமல் நமக்கு வந்து கரெக்டான ஒரு இதுக்கு வரும்.
அவ்வளோதான், நம்ம வந்து இதை போட்டாச்சு. இது ஒரு பக்கம் நல்லா நமக்கு வெந்து வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அழகாக நமக்கு வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே நான் வந்து மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, மறுபக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிய விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. அப்படியே நான் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதோட நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் நான் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான konda kadalai mealmaker masal vadai ready. அடுத்ததும் நான் வந்து சேர்த்துடுறேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பக்கத்தில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி மசால் வடை செய்யாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன வடையாக தட்டிட்டு நான் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். எங்கே எங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து தட்டிட்டு இந்த மாதிரி போட்டுடுறேன். நமக்கு வெந்துருச்சுன்னா அதுவே நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒட்டிடுமோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேணாம். நெருக்கமாகவே நம்ம வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்கு நீங்களே பாருங்கள். ரொம்பவே செய்யறதும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நான் மெதுவாக திருப்பி போட்டாச்சு. மறுபக்கமும் நல்லா நமக்கு பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் அப்படியே எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் கட் பண்ணி பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.